ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலின் கேம் சேஞ்சர் யார்? இந்த கிங் மேக்கர் chandrababu naidu. அரசியல் பின்னடைவுகள், தோல்வி, அதனால் கிடைத்த அவமானங்கள், புறக்கணிப்புகள், சிறை என்று பல்வேறு இன்னல்களை தாண்டி ஒரு மாநிலத்தின் முதல்வராக மட்டுமின்றி நாட்டின் அடுத்த பிரதமரை தேர்ந்தெடுக்கும் அளவிற்கு அரசியல் களத்தில் முக்கியமானவராக தனது பலத்தை வெளிக்காட்டி இருக்கக்கூடிய chandrababu naidu யார்? இவருடைய குடும்ப பின்புலம் என்ன? இவர் அரசியலுக்குள் வந்தது எப்பொழுது? இவர் படிப்படியாக கட்சி பணிகளில் நுழைந்து உச்சத்தை எப்படி தொட்டார்? இன்றைக்கு கேம் சேஞ்சராக, கிங் மேக்கராக உருவாகி இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடுவின் தனிப்பட்ட மற்றும் அரசியல் வாழ்க்கை வரலாறை பார்க்கலாம். ஒரே நாளில் மாநிலத்தின் முதல்வர் மற்றும் நாட்டின் பிரதமர் என இரண்டு முக்கிய பதவிக்கான பேச்சுகளில் இடம்பெற்ற தலைவர் சந்திரபாபு நாயுடுவாகத்தான் இருப்பார். அவரது இந்த வெற்றி நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான் போன்றது அல்ல. ஆலமரமாக பூமிக்குள்ளும் வேரூன்றி விழுதுகளாகவும் கிளை பரப்பி நிற்கிறது அவரது அரசியல் வாழ்க்கை. எப்படி தொடங்கியது இவருடைய அரசியல் வாழ்க்கை? சந்திரபாபு நாயுடுவின் முழு பெயர் nara chandrababu naidu. பால் பண்ணைகளுக்கு பேர் போன ஆந்திர மாநிலம் சித்தூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபதாம் தேதி விவசாய குடும்பத்தில் பிறந்தார். இவரது தந்தை பெயர் கார்ஜுர நாயுடு, தாயார் அமனம்மா. மாணவ பருவத்தில் ஒன்பதாம் வகுப்பு வரை ஒவ்வொரு நாளும் பதினோரு கிலோமீட்டர் நடந்து பள்ளிக்கு சென்று வந்திருக்கிறார். சிறு வயதிலிருந்தே அரசியலில் ஏற்பட்ட தனி ஆர்வத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு என் ஜி ரங்காவின் பொருளாதார சிந்தனைகள் என்ற தலைப்பில் பிஹெச்டி ஆய்வில் ஈடுபட்டார் chandrababu naidu. அப்போது அவருக்கு அரசியல் தலைவருடன் ஏற்பட்ட நேரடி தொடர்பால் ஆய்வு படிப்பை பாதியில் கைவிட்டு முழு நேர அரசியல்வாதியாக மாறினார். சித்தூர் மாவட்டம் திருப்பதி அருகே உள்ள சந்திரகிரியில் இளைஞர் காங்கிரஸ் கட்சியில் மாணவர் தலைவராக இணைந்த நாயுடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இளைஞர் காங்கிரஸ் தலைவரான சஞ்சய் காந்தி மற்றும் நாரலா சைகிரியின் நெருங்கிய ஆதரவாளராக உயர்ந்தார். அவசர நிலையை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தனது இருபத்தி எட்டாவது வயதில் இந்திய தேசிய காங்கிரஸில் சேர்ந்தார் நாயுடு. அதே ஆண்டு காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக சந்திரகிரி சட்டசபை தொகுதியில் போட்டியிடும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. தனக்கு கிடைத்த முதல் வாய்ப்பையே சரியாக பயன்படுத்தி கொண்டார் அவர். ஜேஎன்பியின் கொங்கரா பட்டாபி ராமா சௌத்ரியை ரெண்டாயிரத்தி ஐநூறு வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்தார். இதனால் தொழில்நுட்ப கல்வி மற்றும் ஒளிப்பதிவு அமைச்சராக அவர் நியமிக்கப்பட்டார். அமைச்சரவையிலேயே இளம் அமைச்சர் என்ற பெருமையையும் chandrababu naidu பெற்றார்.
இது ஒருபுறம் இருக்க, காங்கிரஸ் கட்சியில் இருந்தபடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு என் டி ஆரின் மகளை மணந்தார் நாயுடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டில் என் டி ஆர் தெலுங்கு தேசம் கட்சியை உருவாக்கிய போதும் தொடர்ந்து காங்கிரசிலேயே இருந்து வந்த நாயுடுவிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு தேர்தல் தோல்வியை தந்தது. சந்திரகிரியில் தெலுங்கு தேச கட்சி வேட்பாளர் வெங்கடராமண நாயுடு மெடசானியிடம் பத்தொன்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார் நாயுடு. இந்த தோல்வியை தொடர்ந்து காங்கிரசிலிருந்து வெளியேறிய அவர் என் டி ஆரின் தெலுங்கு தேசம் கட்சியிலேயே இணைந்தார். முதல்வர் பதவியிலிருந்து என் டி ராமராவை அகற்ற காங்கிரஸ் முயற்சித்த போது அதை நாயுடு முறியடித்தார். அதன் பிறகு என் டி ஆரின் முழு நம்பிக்கையையும் பெற்றவராக நாயுடு உயர்ந்தார். அதன் பலனாக அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு தெலுங்கு தேசம் கட்சியின் பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. கூடவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு சந்திரபாபு நாயுடுவுக்கு தெலுங்கு தேசம் கட்சியில் முக்கிய பொறுப்பு வழங்கப்பட்டது. ஆனாலும் அவருக்கு சட்டசபை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரை அவருக்கு கட்சியில் எந்த பொறுப்பும் அளிக்காமல் என் டி ஆர் வைத்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு குப்பம் சட்டசபை தொகுதியில் போட்டியிட்டு பி ஆர் துரைசாமிக்கு எதிராக ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் நாயுடு வென்றார். இந்த வெற்றி மீண்டும் அவருக்கு கட்சியில் பொறுப்பை பெற்று தந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு இந்த ஆண்டுகளில் தெலுங்கு தேச கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டார். மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் குப்பம் தொகுதியில் போட்டியிட்டு ஆர் கோபிநாத்திற்கு எதிராக ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இதற்கு இடையே என் டி ஆரால் குடும்பத்திற்குள் ஏற்பட்ட குழப்பங்களை தனக்கு அரசியலில் சாதகமாக்கி கொண்டார் நாயுடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் அப்போதைய முதலமைச்சராக இருந்த தனது மாமனார் என் டி ராமராவுக்கு எதிராக புரட்சி செய்து ஆந்திராவின் புதிய முதலமைச்சர் ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது குப்பம் தொகுதியில் இருந்து chandrababu naidu மீண்டும் சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்றார். இவர் அறுபத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் எம் சுப்பிரமணிய ரெட்டியை தோற்கடித்து மீண்டும் மாநிலத்தின் முதல்வராக பொறுப்பேற்றார். ரெண்டாயிரத்தி நாலு வரை இவர் முதலமைச்சராக பணியாற்றினார். இதற்கு இடையே ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டில் குண்டுவெடிப்பில் சிக்கி நாயுடு படுகாயமடைந்தார். ரெண்டாயிரத்தி நாலு சந்திரபாபு மீண்டும் குப்பம் தொகுதியிலிருந்து வென்றார். இருப்பினும் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் தெலுங்கு தேசம் கட்சி தோற்கடிக்கப்பட்டது. நாயுடு முதல்வர் பதவியிலிருந்து விலகினார். ஆந்திர சட்டசபையில் எதிர்க்கட்சி தலைவராக செயல்பட்டார்.
நீண்ட காலமாக சேவை செய்த எதிர்க்கட்சி தலைவராக உருவெடுத்தார். ரெண்டாயிரத்தி ஒன்பது மீண்டும் குப்பம் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். காங்கிரஸ் கட்சியின் எம் சுப்பிரமணியம் ரெட்டியை தோற்கடித்தார். ரெண்டாயிரத்தி பதினாலு தெலுங்கானா மாநிலம் ஆந்திர பிரதேசத்திலிருந்து பிரிக்கப்பட்ட பிறகு நாயுடு மீண்டும் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஜூன் மாதம் எட்டாம் தேதி முதல் புதிதாக உருவாக்கப்பட்ட ஆந்திர மாநில முதல் முதலமைச்சராக அவர் பதவியேற்றார். தொடர்ந்து இரண்டு முறை ஆந்திராவின் முதல்வராக பதவி வகித்து ஆந்திராவின் நீண்டகால முதல்வர் என்ற பெருமையை பெற்ற நாயுடுவிற்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சட்டசபை தேர்தல் வெற்றியை தரவில்லை. அந்த தேர்தலில் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் வெற்றி பெற்று ஜெகன்மோகன் ரெட்டி முதல்வரானார். chandrababu naidu எதிர்க்கட்சி தலைவர் ஆனார். எதிர்க்கட்சி தலைவரான போதும் நீண்ட நாட்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர் என்ற சாதனையையும் படைத்தவர் நாயுடு. சட்டசபையில் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ், தெலுங்கு தேசம் ஆகிய இரு கட்சிகளுக்கும் இடையே கடும் மோதல் வெடித்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஆந்திர சட்டசபையில் தன் மனைவி குறித்து ஒய் எஸ் ஆர் காங்கிரசார் அவதூறாகவும் இழிவாகவும் பேசுவதாக கூறி chandrababu naidu கண்ணீர் விட்டு அழுதது பரபரப்பை ஏற்படுத்தியது. இனி இந்த சட்டப்பேரவைக்குள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகுதான் காலடி எடுத்து வைப்பேன் என்று சபதமிட்டு கைகளை கட்டியவாறே சட்டசபையை விட்டு வெளியேறினார். இந்த சம்பவம் நடைபெற்று மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு தான் சொன்னபடியே மாபெரும் வெற்றியுடன் ஆந்திர மாநிலத்தின் முதல்வராக மீண்டும் பொறுப்பேற்க உள்ளார். கைதும் கட்சியின் பின்னடைவும். இதற்கிடையே ஆந்திர முதல்வராக இருந்தபோது திறன் மேம்பாட்டு கழக ஊழல் புகார் உட்பட பல்வேறு ஊழல் வழக்குகளில் சிக்கி கடந்த ஆண்டு நீதிமன்ற காவலிலும் இருந்தார் நாயுடு. அப்போது அவருக்கு தொடர்ச்சியாக ஜாமீன் மறுக்கப்பட்டது. சட்டசபை தேர்தலை நெருக்கத்தில் வைத்துக் கொண்டு தெலுங்கு தேசம் கட்சி இத்தகைய பிரச்சனைகளில் சிக்கி இருந்தது. அக்கட்சியின் பின்னடைவாக பார்க்கப்பட்டது இது. ஆனால் அந்த யூகங்களையும் தற்போது தனது வெற்றியால் தகர்த்து காட்டியிருக்கிறார் நாயுடு. கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஒய் எஸ் ஆர் கட்சி நூத்தி ஐம்பத்தி ஓரு இடங்களையும் தெலுங்கு தேசம் கட்சி இருபத்தி மூணு இடங்களையும் வென்றது. எனவே இந்த சட்டசபை தேர்தல் தெலுங்கு தேசம் கட்சிக்கு வாழ்வா சாவா என்ற தேர்தலாக கருதப்பட்டது. இதில் மட்டும் வெற்றி வாய்ப்பை இழந்துவிட்டால் அந்த கட்சியின் எதிர்காலம் கேள்விக்குறியே என்ற நிலை இருந்தது. ஆனால் எதிர்பார்த்ததை விடவும் அதிக வாக்குகளை பெற்று இந்த தேர்தலில் தெலுங்கு தேசம் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. அங்கு மொத்தமுள்ள நூத்தி எழுபத்தி ஐந்து சட்டசபை தொகுதிகளில் தெலுங்கு தேசம் நூத்தி முப்பத்தி நாலு இடங்களை கைப்பற்றி தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க உள்ளது. மாநில அரசியலில் மட்டுமின்றி மத்திய அரசியலிலும் சந்திரபாபுவின் வெற்றி முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அனுபவமிக்க அரசியல் தலைவரான சந்திரபாபு கடந்த காலங்களிலும் இதே போன்று தேசிய அளவிலான அரசியல் சூழல்களில் முக்கிய பங்கு வகித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு தெலுங்கு தேசம் கட்சி மக்களவையில் பிரதான எதிர்க்கட்சியாக இருந்தது. ஒரு கட்டத்தில் மத்தியில் பிரதமரையும் குடியரசுத் தலைவரையும் முடிவு செய்யும் அளவிற்கான முக்கிய சக்தியாக அக்கட்சி தன்னை கூறிக்கொண்டது இங்கே குறிப்பிடத்தக்கது.
சினிமா மற்றும் அரசியலில் இருப்பவர்கள் பெரும்பாலும் இந்த துறைகளை தாண்டி மற்றொரு தொழிலிலும் கால் பதிக்க விரும்புவது வழக்கம்தான். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டில் நாயுடு ஹெரிடேஜ் குரூப்பை நிறுவினார். எண்பது லட்சம் ரூபாய் முதலீட்டில் நாயுடு ஆரம்பித்த இந்த ஹெரிடேஜ் ஃபுட்ஸ் தற்போது தென்னிந்தியாவின் மிகப்பெரிய தனியார் பால் பண்ணை நிறுவனமாக மாறியுள்ளது. இந்த நிறுவனத்தை தற்போது நாயுடுவின் மருமகளான பிராமணி நிர்வகித்து வருகிறார். எழுபத்தி மூணு வயதில் அரசியல் பின்னடைவுகள், தோல்வி, அதனால் கிடைத்த அவமானங்கள், புறக்கணிப்புகள், சிறை என்று பல்வேறு இன்னல்களை தாண்டி இன்று வெற்றி கனியை பறித்திருக்கிறார் chandrababu naidu. ஒரு மாநிலத்தின் முதல்வராக மட்டுமின்றி நாட்டின் அடுத்த பிரதமரை தேர்ந்தெடுக்கும் அளவிற்கு அரசியல் களத்தில் முக்கியமானவராக தனது பலத்தை வெளிக்காட்டியிருக்கிறார். சந்திரபாபு நாயுடுவின் இந்த வெற்றியை அவரது அரசியல் வெற்றியாக மட்டும் பார்க்காமல் அவரது தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, சாமர்த்தியம் போன்றவற்றிற்கு கிடைத்த வெற்றியாகவும் சமூக வலைதள பக்கங்களில் அவரது ஆதரவாளர்கள் கொண்டாடி வருகின்றனர். இதுவே.